Ilakkiya சீரியல்ல அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, நம்ம இலக்கியா உள்ள போந்து எஸ் இப்போ மரண பயத்தை காட்டிட்டாங்க. SSK வேற வழியே இல்லை. இலக்கியா காட்டின ஆதாரத்தை நம்ம வீட்டுல காட்டினா அவ்வளவுதான், நம்ம மான மரியாதை எல்லாமே போயிடும், ஒரு வழி இல்லை, இலக்கியா பேச்சை கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு நம்ம SSK கௌதம்கிட்ட பகிரங்கமா எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்கிறாரு. கேட்டுட்டு அங்க SSK என்ன பண்ண தெரியாம நிற்கும் போது அஞ்சலி ஒண்ணு, அப்பா என்னப்பா என்ன நடக்குது இங்க, என்னென்னவோ நடக்குது, உங்க பிறந்தநாள சந்தோஷமா ஜாலியா கொண்டாடலாம்னு நினைச்சோம், ஆனா கடைசியில கண்ட கனவுலாம் வந்து இங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, உங்க நிம்மதி தான்ப்பா இப்ப கெட்டுட்டு இருக்கு. சரிப்பா விடுங்க, நீங்க வாங்க, நாம கேக்கு வெட்டி சந்தோஷமா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லவும் SSK கேக்கு வெட்ட போறாரு. எஸ்எஸ்கேவை பொறுத்த வரைக்கும் இலக்கியா சொல்றதெல்லாம் கேட்டுட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு SSK நினைச்சாரு. ஆனா இலக்கியா ஏற்கனவே அவங்க கொண்டு போய் ஆதாரத்தை வக்கீல்கிட்ட கொடுத்து அந்த பெர்ஜுரி கேஸை அப்ளை பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அது விஷயமா இங்க எஸ்எஸ்கேவுக்கு இன்னும் எதுவும் தெரியல போல. SSK கேக்கு வெட்டலான்னு போய் கிட்ட நிற்கும் போது SSK அப்படின்னு ஒரு சவுண்ட் கேட்குது. யாருன்னு பார்த்தா நம்ம போலீஸ். ஸோ போலீஸ் உள்ள வராங்க. போலீஸை பார்த்த உடனே எஸ்எஸ்கேவுக்கு ஒண்ணுமே புரியல. தாட்சாயினி உடனே, இங்க பாருங்க சார், எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன விஷயம், எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. இங்க பாருங்க மேடம், எஸ்எஸ்கேவை நாங்க அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம். என்ன எஸ்எஸ்கேவை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்களா, எதுக்காக அப்படின்னு தாட்சாயினி கோபமா கேக்குறாங்க. SSK இந்த கார்த்தியை கடத்தி வச்சுக்கிட்டு சொத்துக்காக தான் கௌதம் மேல பழி போட்டு தேவையில்லாத பிரச்சனை பண்ணியிருக்காரு, அதனால இவர் மேல பெர்ஜுரி கேஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க, அது விஷயமா இவரை நாங்க இப்போ கைது பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னதும் தாட்சாயினி ஒண்ணு, இங்க பாருங்க சார், இவர் ஒண்ணும் நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் கிடையாது, நீங்க பாட்டுக்கு வந்த உடனே அரெஸ்ட் பண்ணிட்டு போறதுக்கு இவரு பெரிய பிசினஸ்மேன், இவர் அரெஸ்ட் பண்ணீங்கன்னா பெரிய பிரச்சனையாகும்னு சொல்லிட்டேன். இங்க பாருங்க மேடம், எனக்கு ஒண்ணும் இவர் மேல பர்சனலா எந்த ஒரு பகையும் இல்லை, கோர்ட்ல இருந்து டைரக்டா ஜட்ஜை இவங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி எங்களுக்கு இப்போ ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதனால அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம். நீங்க ஃபர்தரா எது பேசுனாலும் சரி உங்க லாயரை வச்சு நீங்க கோர்ட்ல பாத்துக்கோங்க. SSK நீங்க கிளம்பலாம் இப்போ சொன்ன உடனே எஸ்எஸ்கேவுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ இலக்கியா பாக்குறாங்க. இலக்கியா அப்படின்னு நக்கலா சிரிச்சு நிக்கிறாங்க. SSK Ilakkiya கிட்ட போயிட்டு, இலக்கியா கடைசியில நீ என்னை பழி வாங்கிட்டல, இந்த விஷயத்த நீ யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு நினைச்சேன், ஆனா நீ என் மேல கேஸ் கொடுத்து என்ன உள்ளத்துல நான் எதிர்பார்க்கவே இல்லை. SSK இப்போ வரைக்கும் நான் உங்களை பத்தின உண்மையை தாட்சாயினிகிட்டயோ அஞ்சலிகிட்டயோ கார்த்திகிட்டயோ இன்னும் நான் சொல்லவே இல்லையே. நான் இப்போ வரைக்கும் நான் சொன்ன வாக்கை காப்பாத்திட்டு தான் இருக்கேன். ஆனா இது நீங்க பண்ண தப்புக்கான தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணாம அமைதியா போங்க. அது மட்டும் இல்ல, கார்த்தியை கூப்பிட்டு உங்களை பத்தின உண்மைய நீங்களாவே சொல்லி கார்த்திக்கு புரிய வச்சு எங்க வீட்டுக்கு அனுப்பிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது SSK. ஆனா அதுவே நீங்க மறுத்து நான் கார்த்தியை கூட்டிட்டு போற நிலைமை வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களை பத்தின எல்லா உண்மையவும் இந்த ஊர் உலகத்துக்கே தெரிய வச்சிருவேன், பாத்துக்கோங்க அப்படின்னு இலக்கியா சொல்றாங்க. SSK எதுவும் பேச முடியாம அமைதியா போயிடுறாரு. போன உடனே தாட்சாயினி இலக்கியாட்ட வந்து, ஏ இலக்கியா, என்ன ஏதோ சதி பண்ணி என் புருஷனை இப்போ உள்ள தள்ளிட்டேன்னு சொல்லி சந்தோஷப்படுறியா? இங்க பாரு, நீ ரொம்ப சந்தோஷப்படாத, கண்டிப்பா இந்த சந்தோஷம் நிலைக்காது. ஏன்னா நான் சும்மா விட மாட்டேன் உன்னைய. நீ பண்ண எல்லா பாவத்துக்கும் தப்புக்கும் கண்டிப்பா நீ தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். ஹலோ மேடம், இங்க பாருங்க, நாங்க எந்த தப்புமே பண்ணவே இல்லை. நாங்க ஏன் தண்டனை அனுபவிக்க போறோம்? நீங்களும் உங்க புருஷன் தான் எல்லா தப்பையும் பண்ணீங்க. ஆனா இன்னைக்கு உங்க புருஷன் அவர் பண்ண தப்புக்கு ஜெயிலுக்கு போக போறாரு. ஆனா நீங்களும் நிறைய தப்பு பண்ணிருக்கீங்க. ஆனா எல்லா தப்பையும் நீங்க மறந்துடணும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு பிராச்சித்தம் இருக்கும். அந்த பிராச்சித்தத்தை தேடுற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு என்னை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு மேற்கொண்டு தப்பு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் உங்க புருஷன் மாதிரி நீங்களும் கண்டிப்பா ஜெயில் தண்டனை அனுபவிக்க வேண்டியதா இருக்கும், பாத்துக்கோங்க. ஒழுங்கா கார்த்திக்கும் அஞ்சலிக்கும் புத்தி சொல்லி அவங்கள எங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு இலக்கியாவும் கௌதமும் போயிடுறாங்க. தாட்சாயினி பயங்கர கோவமா நிக்கிறாங்க. உடனே கார்த்திக் கிட்ட வந்து, இங்க பாருங்க ஆண்டி, நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க? எனக்கு தெரியும் ஆண்டி யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கௌதமும் இலக்கியாவும் தான் என்னை கடத்தி வச்சுக்கிட்டு இவ்வளவு வேலையும் பார்த்தாங்க. ஆனா கடைசியில எனக்கு உதவி பண்ண பாவத்துக்கு இப்போ SSK அங்கிள் ஜெயிலுக்கு போயிட்டாரு. கண்டிப்பா நான் அவரை காப்பாத்தாம விட மாட்டேன் ஆண்டி, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. இல்ல கார்த்தி, உனக்கு உதவி பண்ண பாவத்துக்கு இன்னைக்கு என் புருஷன் அதுவும் பிறந்த நாள் அதுமா கூட நிம்மதியா வீட்டுல இருக்க முடியாம அந்த இலக்கியாவால் இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிட்டாரு. எனக்கு அதுதான் கஷ்டமா இருக்கு. அம்மா இங்க பாருங்கம்மா, நீங்க ஏன் அழுகுறீங்க? அழாதீங்கம்மா. கண்டிப்பா கார்த்தியை வச்சு அந்த இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் சரியான ஒரு பதிலடிய நான் கார்த்தியை கொடுக்க வைக்கிறேம்மா. நீங்க எதுக்கும் அழாதீங்கம்மா, நான் சொல்றேன்ல, நீங்க அழாதீங்க. கண்டிப்பா நம்ம SSK அப்பாவை நான் வெளியே கொண்டு வருவோம்மா. அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். கார்த்தி இங்க பாருங்க, நீங்க இப்பயே கிளம்புங்க. கிளம்பி நேரா வீட்டுக்கு போங்க. உங்க அம்மாட்ட போயிட்டு சண்டை போடுங்க. உங்க அம்மாவை கண்டிப்பா நீங்க கஷ்டப்படுத்துனீங்கன்னா உங்க அம்மா இலக்கியாட்டையும் கௌதம்கிட்டையும் பேசி SSK அப்பாவை வெளியே கொண்டு வருவாங்க. SSK அப்பா என்ன பாவம் பண்ணாரு சொல்லுங்க? அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணாரு, அவ்வளவுதானே. உங்களுக்கு ஹெல்ப் பண்ண பாவத்துக்கு இப்போ அவர் ஜெயிலுக்கு போகணுமா? என்ன கார்த்தி இதெல்லாம் நியாயமா சொல்லு கார்த்தி. அப்போ அடுத்தது உனக்கு கூட இருக்கிறது நான் தானே, அப்புறம் என்னையும் இதே மாதிரி ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. அப்பயும் நீ பார்த்துட்டு சும்மாதான் இருப்பியா கார்த்தி? சொல்லு கார்த்தி. அப்போ அவங்களும் வாழ மாட்டாங்க, உன்னையும் வாழ விட மாட்டாங்க. உனக்கு உதவி பண்ற பாவத்துக்கு எங்களையும் கஷ்டப்படுத்துவாங்களா? எப்படி இதெல்லாம் சரிப்பட்டு வருமா கார்த்தி? சொல்லு கார்த்தி அப்படின்னு அஞ்சலி கார்த்தியை ஏத்தி விடுறாங்க. கார்த்தி உடனே, புரியுது அஞ்சலி, புரியுது. சொத்துக்காக தான் கௌதம் இலக்கியாவும் இப்பெல்லாம் பண்றாங்க. நான் இதுக்கு மேலேயும் பொறுமையா இருந்தானா சத்தியமா அது அர்த்தமே இல்லை. நான் இப்பயே கிளம்பி அந்த வீட்டுக்கு போறேன். அந்த வீட்டுக்கு போயிட்டு பிரச்சனை பண்றேன். ஆண்டி இங்க பாருங்க, என்னால ஏற்பட்ட குழப்பத்துக்கும் நான் கண்டிப்பா ஒரு தீர்வு பண்ணாம விட மாட்டேன். ப்ளீஸ் ஆண்டி, நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கார்த்தி அங்கிருந்து கிளம்பி நேரா இலக்கியா வீட்டுக்கும் போவாரு. இலக்கியா வீட்டுக்கு போயிட்டு ஜானு கிட்ட பயங்கரமா பிரச்சனை பண்ணுவாரு. ஒரு கட்டத்துக்கு மேல ஜானு கார்த்தி சொல்ற எதையுமே கேட்க மாட்டாங்க. இங்க பாருடா, நீ வேணா அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க தான் நல்லவங்க, அவங்க தான் முக்கியம்னு நீ என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அதுக்காக என்னால பண்ண முடியாது. கௌதமும் இலக்கியாவும் எந்த தப்பும் பண்ணவே இல்லை. அவங்க என் சொத்துக்கு ஆசைப்படவும் இல்லை. நீ தான் அந்த SSK தாட்சாயினி பேச்சை கேட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. இங்க பாரு, கொஞ்சமாவது யோசிச்சு பாருடா, யோசிச்சு பார்த்தா உனக்கே தான் புரியும் அப்படின்னு ஜானகி கார்த்தியை சொல்லி அட்வைஸ் பண்ணி அங்கேருந்து அனுப்பி விட்றாங்க. கார்த்திக்கு இப்போ என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. கார்த்தி பயங்கர குழப்பத்தோட சுத்துறாரு. ஒரு பக்கம் தாட்சாயினி எப்படியாவது எஸ்எஸ்கேவை வெளியே கொண்டு வந்தே ஆகணும், திரும்ப திரும்ப இந்த இலக்கிய நம்ம அசிங்கப்படுறது நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. இந்த முறை எஸ்எஸ்கேவை காப்பாத்தாம விட்டுட்டோம்னா அப்புறம் கார்த்திக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் இந்த கௌதம் இலக்கியாவை பழி வாங்கவே முடியாது அப்படின்னு தாட்சாயினியும் ஒரு பக்கம் பயங்கர குழப்பத்தோட இருக்காங்க. ஸோ SSK திட்டம் போட்ட மாதிரி இல்லாம SSK எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை இலக்கியா இப்போ அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து SSK எப்படி தப்பிக்க போறாரு, எப்படி கார்த்திய கௌதம்க்கு எதிராக மாத்த போறாரு, அடுத்து என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கலாம்.